ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, BHEL Bharat heavy electrical limited என்ற பொதுத்துறை நிறுவனமான இந்த நிறுவனத்தை பற்றி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். 1956வது வருஷம் இந்த கம்பெனியை இவங்க முதல் முதல்ல தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அதுக்கு வயசு 68 வயசு ஆகுது. இந்த 68 வருஷத்தில் 70 நாடுக்கு மேலே இவங்க நம்ம சப்ளைஸை எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் இவங்க வந்து இருக்காங்க அப்படின்னாக்கா, தெர்மல் பவர் ஸ்டேஷன் அதுவும் தனியாக ஒரு இடத்துல ரன் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா nuclear powers, locomotive, air space defence, battery manufacturing, இது எல்லாமே இந்தியாவில் பல்வேறு இடங்களில் இருக்குது. அதேமாரி இவங்களோட மெயின் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது gas and steam turbines, ultra high voltage transformer, industrial valves, powers electronics, boilers, electric motors, electric locomotive, generators, அதுக்கப்புறம் heat exchange, nuclear reactor, switch gear and சென்சார்ஸ்லாம் இவங்க தயாரிக்கிறாங்க. ஆட்டோமேஷன் அண்டு கண்ட்ரோல் சிஸ்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிஷன் அண்ட் சிஸ்டம்ஸு. லேட்டஸ்ட்டாக இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா வந்தே பாரத் ட்ரெயினோட அந்த லோக்கோமோட்டிவ், அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கிற இன்ஜினை இவங்களோட மேனுஃபேக்சரிங் தான் இவங்களோடது. இந்த பெல்லோட மேஜர் சப்ளைஸ் வந்து ஃபாரினர்ஸ்க்கு எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டுக்கு மலேசியாவிலையும், Oman, Iraq, UAE, Bhutan, Egypt, New York இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்து நம்ம வந்து மெயின் சப்ளையாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷத்தில் பெல்லோட ஹாப்பி நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூ ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்காங்க என்எல்சி கூட. என்எல்சி இந்தியா கூட ப்ராஜெக்ட்ஸ் வந்து 24,000 மெகாவாட்டை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கான ஆர்டர்ஸ் வந்து அந்த பிளான்ட்டை க்ரியேட் பண்ணுற ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெல்லுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது 3 ஸ்டேஜ் 4 ஸ்டேஜாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் இவங்க வந்து சஜஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ ப்ராஜெக்ட் கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,000 கோடி வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து பெல்லுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக தான் நம்ம இந்த டைமில் நம்ம பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆர்டர்ஸ் மூலியமாகவும் இந்த ஷேர் வேல்யூ கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது நம்மளோட ஒரு சின்ன கருத்து கணிப்பு. மார்க்கெட் ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெல்லோட லைஃப் டைமில் ஹை எவ்வளோ போயிருக்கு அப்படின்னாக்கா 390.69 பைசா வரைக்கும் அது வந்து டாப்பில் போயிருக்கு. அதே மாதிரி ஆல் டைம் லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 5 ருபீஸ்லேருந்து 5.54 பைசாலேருந்து 390 வரைக்கும் டாப் மண்டு போயிருக்கு. இது லோ எண்டு வந்து 5.54, ஹையர் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா 39 390. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸில் ஹை எவ்வளோ போயிருக்குனாக்கா 204இல் போட்டிருக்கு. 52 வீக்ஸ் லோவில் வந்து பார்த்தீங்கன்னா 66 ரூபா 30 பைசாவில் போயிருக்கு.
அதே மாதிரி வந்து வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா பர் டேக்கு வந்து 3 crores வந்து வால்யூமில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு சூப்பர் டூப்பர் கம்பெனி தான் இது. வேல்யூஸ் பார்த்தீங்கன்னாக்கா 58,000. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல், இவங்களோட டோட்டல் ஓவராலாக மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 67,917 கோடி இவங்களோட ஓவரால் மார்க்கெட் கேபிட்டல் இவங்க வச்சுருக்காங்க. இந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கோட ஸ்ட்ரென்த்து அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா price above short medium long term movement average அப்படின்னு இருக்குது. ROIC வந்து improving last 2 years, ROA improving last 2 years, quarter by quarter வந்து இவங்களோட ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம். அதே மாதிரி company with low debt, annual net profit improve ஆகிருக்கு லாஸ்ட் 2 இயரில். புக் வேல்யூவும் இம்ப்ரூவ் ஆகிருக்கு லாஸ்ட் 2 இயர்ஸில். Company with zero promoter pledge. அதே மாதிரி வந்து 52 வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து டாப் மோஸ்ட்டில் வந்திருக்கு இந்த கம்பெனி. அதே மாதிரி வந்து வீக்னஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா major fall TTMS net profit. இப்போது இந்த கொரோனாக்கு அப்புறம் இந்த கம்பெனிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து குவார்டர் பை குவார்டராக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா high recovery from 52 weeks, RSI indicator price வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் இது. அதே மாதிரி வந்து ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த கம்பெனி இப்போதைக்கு. இந்த பெல்லோட பிக் ஷேர் இன்வெஸ்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா, அவர் தான் வந்து இந்த கம்பெனியோட மேக்ஸிமம் ஸ்டாக் வந்து கையில் வச்சுருக்காரு. 63.17% இவர் தான் வச்சுருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த பெல்லு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மந்தில் 6.64%, 1 மந்தில் 14.02%, 3 மந்தில் 48.23%, 6 மந்தில் 120.16%, 1 இயரில் 144.92% நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது 6 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 இயருக்கு 174.77% கொடுத்துருக்கு. 3 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 402.33% இது கொடுத்துருக்கு இந்த கம்பெனி. நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் தான். அதே மாதிரி வந்து ஃபினான்ஷியல் ஓவர்வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா 2019க்கு 30,441 கோடி இவங்க வந்து ஓவர் ரேட் பண்ணியிருக்காங்க. 2020ல் 21,463, 2021ல் 17,308 கோடி. ஏன் இந்த ஃபால் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் கொரோனாவில் பிஸ்னஸ் கொஞ்சம் எல்லாருக்குமே டல்லாக இருந்தது. அதேமாதிரி இவங்களுக்கும் அந்த அஃபெக்ட் இருந்தது. 2022ல் திருப்பி பீக் ஆகி 21,221 ரூபா. அதேமாதிரி 2023ல் 23,364 கோடி இவங்க வந்து ஓவராலாக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி வந்து நெட் ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னாக்கா இவங்களுக்கு 2019ல் 1,188 கோடி இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு.
2020 -1494 கோடி, 2021 -2743 கோடி டிவிடெண்ட் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இந்த ஃபால் அப்படின்னாக்கா 2019 எண்டில் கொரோனா ஸ்டார்ட் ஆகி 2021 வரைக்கும் எல்லாருக்குமே பிரச்சனையாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நெட் ப்ராஃபிட் ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. அதே மாதிரி 2022 394 கோடி ப்ராஃபிட் பண்ணாங்க, கொஞ்சம் பீக் ஆகிட்டு. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக 2023 421 ரூபா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க நெட் ப்ராஃபிட் இவங்களோடது. அப்புறம் இபிஎஸ் வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2019 2.76%, 2020 வந்து பார்த்திங்கன்னா -4.21, 2021 -7.75, 2022 1.28% ப்ளஸில் இருக்குது. 2023 1.37 இபிஎஸ் நல்லா க்ரோத் ஆகி வந்திருக்கு அதுக்கு. அதே மாதிரி ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னாக்கா 2019 3.25, அதுக்கப்புறம் வந்து 2021 வந்து பார்த்தீங்கன்னாக்கா -5.11 -10.38 ரொம்ப குறைஞ்சிது. அதுக்கப்புறம் 2022 1.68 பிக்கப் ஆயினது. அப்புறம் 2023 வந்து பார்த்திங்கன்னா 1.77 நல்ல க்ரோத் ஆகி இவங்க டெவலப் ஆயிடுச்சு. டெபிட் ஈக்விட்டின்னு பார்த்தீங்கன்னா 2019 0.08%, 2020 0.17%, 2021 0.19%, 2022 0.18%, 2023 0.20% டெபிட் ஈக்விட்டி இருக்குது. டிவிடெண்டுன்னு பார்க்கும்போது இவங்க டிவிடெண்ட் வந்து ஆகஸ்ட் 11 2023க்கு 40 பைசா கொடுத்துருக்காங்க. 15 செப்டம்பர் 2022க்கு 40 பைசா கொடுத்துருக்காங்க. 11 செப்டம்பர் 2019க்கு 1.220 பைசா கொடுத்துருக்காங்க. 12 பிப்ரவரி 2019க்கு 0.80 பைசா கொடுத்துருக்காங்க. 11 செப்டம்பர் 2018க்கு 1 ரூபா 2 பைசாவும் கொடுத்துருக்காங்க இவங்க மொத்தமாக டிவிடெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைமில் போனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 போனஸ் கொடுத்துருக்காங்க. 31 மே 2007 அன்னைக்கு 1:1 போனஸும், 28 செப்டம்பர் 2017க்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் 1:2 போனஸும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட்டு, இவங்களோட ஸ்ப்ளிட்டு எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 3 அக்டோபர் 2011க்கு 10:2வாக இவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க ஷேர்ஸை. ஸோ ஃபேஸ் வேல்யூ வந்து 10லேருந்து 2ஆக குறைஞ்சிருக்கு அப்போ. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் 63.17%, எஃப்ஐஐஸ் 7.23%, டிஐஐஸ் 16%, பப்ளிக் 13.61%-உம் இவங்க வச்சுருக்காங்க. மேஜர் ஷேர் ஹோல்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் மேஜர் ஷேர் ஹோல்டர். அவர் தான் 63.17% அவர் வச்சுருக்காங்க.
நாம் செபி ரிஜிஸ்டர் கிடையாது. நண்பர்களெல்லாம் ஷேரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஷேர்ஸ் அனலைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் அந்த ஷேர்ஸை பற்றி சொல்லுங்கள். நான் அனலைஸ் பண்ணி திருப்பி ஒரு வீடியோ போட்டு விட்றேன். Thank you friends.